ஆறாவது அறிவு. ஏழாவது அறிவாக திருமூலர் பட்டியலிடுகிறார். ஏழாவது அறிவு நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்க்கின்ற அறிவு ஏழாவது அறிவாக மனிதன் பயன்படுத்திக் கொள்ள ஆரம்பிக்கின்றான். எட்டாவது அறிவு தான் கற்றதையெல்லாம் கற்றுக்கொண்டே வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய அறிவு எட்டாவது அறிவு. நீ எப்படி வாழ வேண்டும்? ஏட்டுக்கல்வி மட்டுமல்ல, தாயார் தந்தையார் உள்பட சகோதர சகோதரிகள் உட்பட ஆசிரியர் உள்பட சகோதரன் நட்பு என்று உள்பட உலகம் கற்றுத்தருகின்ற அறிவு, இவையெல்லாம் எட்டாவது அறிவாக நமக்கு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த எட்டாவது அறிவை பயன்படுத்தி மனிதன் வாழத் தொடங்குகின்றான். இந்த 8 அறிவுகளும் கடந்த பிறகு அவனுக்கு இறுதியில் ஒன்பதாவது அறிவு என்று ஒன்று தோன்றுகிறதாம். எது தெரியுமா? ஒன்பதாவது அறிவு என்று திருமூலர் சொல்லப்படுகின்றது அனுபவம். இவையெல்லாம் கடந்து வந்த பிறகு ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்றதே அனுபவம், அது ஒன்பதாவது அறிவு என்று திருமூலர் குறிப்பிடுகின்றார்.
நமச்சிவாய.
இந்த ஒன்பதாவது அறிவாக இருக்கக்கூடிய இந்த அனுபவம் என்ற அறிவுதான் பத்தாவது அறிவாக இருக்கக்கூடிய ஞானம் என்ற அறிவை பெறக்கூடியதற்கு அடித்தளமாக அமைகின்றது.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
அப்ப இறைவனை அடையக்கூடிய பத்தாவது அறிவு ஞானம். அந்த ஞானத்திற்கு மூல காரணம் அனுபவம். அந்த அனுபவத்திற்கு மூல காரணம் நாம் கற்றவைகள். நாம் கற்றவைகளுக்கு அடிப்படை காரணம் நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்க்கக்கூடியது. அதற்கு அடிப்படை காரணம் இந்த ஐம்புலன்களும் ஒன்று சேர கொண்டு கொடுத்த ஆனந்தம்,
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
இந்த 10 அறிவுகளை திருமூலர் பட்டியலிட்டு காட்டினார். வேறு யாரும் சொல்லவில்லை. இதுவரை இந்த 10 அறிவு மனிதனுக்கு இப்படி இருக்கிறது என்று யாரும் சொல்லாமல் இருந்தார். திருமூலர் தான் அதை எடுத்துக்காட்டாக உரைத்தார். 10 அறிவுகளை உணர்த்தியதால் இது 10ஆம் திருமுறையாக
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
சிந்தையிலே இதுதான் இந்த 8ஆம் திருமுறையும் 10ஆம் திருமுறையும் நமக்கு வகுத்து கொடுத்தார்களோ என்ற சிந்தை. இருவருக்குமான ஒரு உணர்வு, ஒரே தரமான உணர்வு. ஏனென்றால் திருமந்திரமும் மணிவாசகரால் நந்திய பெருமான் இருந்த பொழுது அருளப்பட்டது. திருவாசகம் மணிவாசகரால் ஏற்றப்பட்டது. இப்போ இந்த இரண்டு பேருக்குமான ஒரு உணர்வு. நமசிவாய நமசிவாய.
அரோகரா.
சிறப்பு சிறப்பு. சிவாய நம.
இப்பொழுது நாம் ஆழ்ந்து சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால், திருமூலரும் திருவாசகத்தை இயற்றிய மணிவாசகரும் இருவரும் ஒரே தராசிலே பயணித்திருக்கிறார். என்ன பயணித்திருக்கிறார்கள்? திருமூலர் சிவயோகியாக இருந்து இந்த காவிரி நதிக்கரையோரம் அவர் வந்து நீர் பருகும் வரை இந்த மனித கூட்டத்தை எல்லாம் பார்த்து சற்று ஏளனப்படுகின்றார், ஏசுகின்றாராம். என்னடா உடம்பு இது, உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினில் உள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினில் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று இந்த உடம்பினை யானிருந்து ஓம்புகிறேன் என்று ஒரு மந்திரத்தை வெளிப்படுத்தினார். முதலில் அவர் சொல்றார், இந்த உடம்பு இதை முன்னம் இழுக்கு என்று இருந்தேன், உடம்பை இருப்பதே இழுக்குன்னு நினைச்சாராம் திருமூலர். என்னடா உடம்பு இது, உள்ளுக்குள்ளே இருப்பதெல்லாம் அழுக்கு, வெளியே வருவதெல்லாம் அழுக்கு, இது என்னடா அழுக்கு பிடித்த உடல் இது, புழுக்கள் நிறைந்த உடல் இது. இந்த உடலை வைத்துக் கொண்டு இவர்கள் என்னமோ போய் சிவபெருமானை தேடுறாங்க, கோயிலை தொழுறாங்க, ஆலயத்தை பெருக்கிறாங்க, விழுந்து விழுந்து வணங்குறாங்க, கையெடுத்து கும்பிடுறாங்க. இந்த கை என்ன அவ்வளோ புனிதமா சிவபெருமானை கும்பிடுவதற்கு ஏற்றவாறா இந்த திருக்கரங்கள் இருக்கிறது? இந்த உடம்பு என்ன அவ்வளோ புனிதமாக இருக்கிறது? எவ்வளவு சிற்றின்பங்களை அனுபவித்த திருக்கரங்களும் எவ்வளவு சிற்றங்களை அனுபவித்த தேகம் அல்லவா? இந்த தேகத்தை வைத்து சிவபெருமானை அடையலாம் என்று ஒரு கூட்டம் திரிந்து கொண்டிருக்கிறதே, இதுக்கெல்லாம் சொல்வார்கள் யாரும் இல்லையா என்று அவருடைய சிந்தையிலே தோன்றிற்று. அதைத்தான் அவர் சொன்னார், உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன் என்று திருமூலர் சொன்னார். இதைத்தான் மணிவாசகரும் சொல்கின்றார். மணிவாசகர் இதை தான் சொல்றார். செத்திலா 10 23 பதிகம் வரை இதைத்தான் மணிவாசகரும் சொல்றார். மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனடைத்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயை சிறந்த தயவான தத்துவனே.
சிறப்பு.
அப்ப இவர் இந்த உடம்பை எடுத்துட்டு சொல்றார், மலஞ்சோறும் ஒன்பது அழுக்கு ஒழுகுகின்ற ஒன்பது வாயில் குடிலே. இவரும் இதை தான் சொல்லிக்கிட்டே வர்றார். இறைவனே, உன்னை அடைய விடாமல் தடையாக இருக்கிறதா இந்த உடம்பு? இந்த உடம்பு எப்படியேப்பட்டது? உன் திருவார்த்தைகளை இந்த நாவிலே உச்சரித்த பொழுது கூட கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வராமல் என்னுடைய மரமாகப்பட்டே என்னுடைய கண் மரமாக இருக்கிறதே, என் செவியோ இரும்பினும் வலிதாக இருக்கிறதே, என் மனமோ கரடு முரடாக இருக்கிறதே, இந்த தேகமோ இரும்பிலே செய்ததைப் போல இருக்கிறதே, உன் நாவிலே என் நாவிலே நீ எழுதிய திருவாசகத்தை உச்சரித்த பொழுது கூட இந்த நாவிலே இருந்து புறப்பட்ட வார்த்தைகளுக்காவது இந்த கண்களில் இருந்து கண்ணீர் வராமல் உருகாமல் இது தடுத்து நிறுத்துகிறதே.
உன்னை அடைய விடாமல் இது தடையாக இருக்கிறதே. அப்ப இந்த உடம்பு கேவலமாகத்தானே இருக்கிறது, இந்த உடம்பு இப்படியெல்லாம் அழுக்கு ஒழுகுகின்ற உடலாகத்தானே இருக்கிறது, இதற்கும் இதற்கு என்னையா தீர்வு என்று மணிவாசகரும் இந்த உடம்பை பற்றி அவரும் இந்த இழுக்குனான நிலையை வெளிப்படுத்திக் கொண்டே வருகிறார். இங்கே திருமூலரும் உடம்பினை முன்னம் இழுக்கு என்று இருவரும் இதை பற்றியே இந்த உடம்பினை பற்றி வெளிப்படுத்திக் கொண்டே வருகிறார்கள். இந்த உடம்பு அழுக்கு என்று இருவரும் சொல்லிக் கொண்டே வந்தவர்கள் ஞானத்தினுடைய உச்சத்திற்கு சென்று அடைகிறார்கள். திருமூலரும் ஞானத்தினுடைய உச்சத்திற்கு அடைகிறார், மாணிக்க வாசகரும் ஞானத்தினுடைய உச்சத்திற்கு அடைகிறார். இருவரும் ஒரே சந்திப்பில் ஒரே நிகழ்வில் இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய அந்த கணப்பொழுது வந்த பொழுது திருமூலர் சொல்கிறார், எந்த உடம்பினை இழுக்கு என்று சொன்னாரோ அந்த உடம்பை ஊன் உடம்பு ஆலயம் என்று சொல்லக்கூடிய நிலையில் திருமூலர் வந்து சேர்கிறார்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
எந்த உடம்பை அழுக்கென்று சொன்னார் மாணிக்க வாசகர், அந்த உடம்பினிலேயே ஈசனே திருப்பெருந்துறை சிவனே நீ என் உடல் இடம் கொண்டாய் என்று
சிறப்பு. நமச்சிவாய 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 நமச்சிவாய.
உடம்பினை இழுக்கென்று சொன்னவர்கள் இந்த உடம்பிலேதான் சிவமும் இருக்கிறார் என்ற நிலையை ஞானத்தினுடைய உச்சத்தில் இருவரும் வெளிப்படுத்த தொடங்கினார்கள். அதுதான் பக்தியினுடைய உச்சமாக மேலே சென்று ஆரம்பித்தது. இங்கே இருவரும் சமநிலையில் அவர்களுடைய திருமந்திரத்தையும் திருவாசகத்தையும் எடுத்து உரைக்க மேலும் மேலும் திருமூலரும் திருவாசகமும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்ற நிலையை அடைந்தார்கள். நேரத்தினுடைய சூழ்நிலையை கருதி நாம் மீண்டும் அடுத்த வாரம் முடிந்தால் இந்த திருவாசகம் திருமந்திரம் என்ற தலைப்பை இன்னும் சற்று ஆழ்ந்து நாம் எடுத்துரைப்போம். இறைவனுடைய பெரும் கருணையினாலும் குருவினுடைய அருளாலும் இந்த திருவாசகமும் திருமந்திரம் புதிய தலைப்பு அடியனுக்கு கொடுத்திருந்தாலும் கூட அந்த கணப்பொழுதில் இத்தகைய நிலையை என்னிடமிருந்து மணிவாசகர் எனக்கு பிச்சையாக ஞானமாக கொடுத்து அந்த மலேசிய மாநாட்டிலே அடியேன் எடுத்துரைத்ததனுடைய அனைவராலும் ஈர்க்கப்பட்டு அடியேன் பேசி முடித்து அந்த மேடை விட்டு கீழே இறங்கிய போது எல்லோரும் என்னிடம் ஓடி வந்து என்னை பாராட்டினார்கள், ஆசீர்வாதம் பண்ணார்கள்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
நிறைய பேர் என்னுடைய அலைபேசி எண்ணை வாங்கி நிச்சயமாக இனி நீ பலமுறை மலேசியாவுக்கு வர வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை தந்தார்கள். இறைவனுடைய அந்த பெருங்கருணை கிடைக்க பெற்று இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்ததற்கு காரணம் இந்த திருவண்ணாமலை.